பதினொன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமையோட பங்குனி உத்தரம் வருகிறது. மகாலட்சுமி தாயாருக்கு உரிய தினம், சுக்கிரனுக்கு உரிய தினம் வெள்ளிக்கிழமை. பங்குனி உத்தரங்கிறது முருகப்பெருமானுக்கு உகந்தது. நாளைய தினம் வழக்கம் போல் ஆறு நெய் தீபங்கள் ஏற்றணும். ஆறு வெற்றிலைக்கு மேலே நெய் தீபம் ஏற்றி சுக்கிரனை, மகாலட்சுமியை, முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்க. வருமானத்தில் இருக்கக்கூடிய தடைகள் விலகும். இந்த விளக்கை ஏற்றும் போது முருகனுக்கு நெய்வேத்தியமாக கற்கண்டுகளை வைக்கலாம். முருகனுக்கு ஆறு விளக்கேற்றி டைமண்ட் கற்கண்டுகளை பிரசாதமாக வச்சு தீப தூபம் காட்டி உங்களோட பிரார்த்தனை முடிச்சுக்கோங்க. முருகப்பெருமானின் பாதத்தை தொட்டு வணங்கிக்கோங்க. உங்கள் வீட்டு பூஜை அறையில் இருக்கும் முருகப்பெருமானின் படத்தில் உள்ள முருகர் பாதத்தை தொட்டு வணங்கும் போதே உங்களுடைய துன்பங்கள் உடனடியாக தீரும். இது நிதர்சனமான உண்மை. இந்த விளக்கை எந்த நேரத்தில் ஏற்றணும்னாக்கா வெள்ளிக்கிழமை வரக்கூடிய சுக்கிர ஓரையில் ஏற்றணும். காலை ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு இரண்டு, இரவு எட்டு டு ஒன்பது. இந்த மூன்று மணி நேரத்தில் உங்களுக்கு எந்த நேரம் சௌகரியமாக இருக்கோ அந்த நேரத்தில் முருகப்பெருமானோட இந்த வழிபாட்டை செய்யுங்க. கடன் தீரும், வருமானம் பல மடங்கு பெருகும்.